ஹாய் ஹலோ வணக்கங்க இன்றைக்கி எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் நெய்யில் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறேங்க அரை லிட்டர் நெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க முந்திரி ஏலக்காய் திராட்சை எடுத்து வச்சுக்கிறேங்க இது வந்து ஜாதிக்காய்ங்க கொஞ்சமாக சீவி எடுத்து வச்சுக்கிறேங்க பச்சக்கரு போகிறேங்க சர்க்கரை கடல மாவு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க இப்போ ஃபஸ்ட்டு கால் கிலோ அளவுக்கு கடல மாவு நம்ம எடுத்தோம்னா கால் கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேங்க இப்போ நான் கால் கிலோ அளவு கடல மாவு எடுத்தால் ஒன்றுக்கு ரெண்டுங்க ஒரு கிலோ கடல மாவு எடுத்தோம்னா ரெண்டு கிலோ சர்க்கரை சேர்த்திக்கணுங்க இப்போ நம்ம கால் கிலோ எடுக்கணும்னா அரை கிலோ சர்க்கரை சேர்த்திக்கணுங்க இப்போ கால் கால் கிலோ கடல மாவு பூந்தி போடுறதுக்கு நான் இதில் கொட்டிக்கிறேங்க இந்த அரை கிலோ பாக்கெட்டுங்க இப்போ கால் கிலோ அளவுக்கு சேர்த்திவிட்டேங்க நான் அதை எடுத்து வச்சுட்டு சர்க்கரை வந்து இந்த ஒரு கிலோ பாக்கெட்டுங்க நான் பாதி அளவுக்கு சர்க்கரை இதில் சேர்த்திக்கிறேங்க இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாங்க கம்மியாக வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்க நான் அரைக்கிலோ அளவுக்கு சர்க்கரை போட்டேங்க இப்போ நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சலாங்க காய்ச்சிட்டு எப்படி செய்யறேன்னு பார்க்கலாங்க நம்ம பாருங்கள் இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு சர்க்கரையை வச்சுக்கலாங்க வச்சுட்டு இந்த சர்க்கரை முங்க முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க இப்போ தேவைப்படுச்சுன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாங்க நிறைய தண்ணி ஊற்றிட்டா ரொம்ப நேரம் அங்கே பாதுகாக்கிறதுக்கு நான் இன்னொரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேங்க ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டுறேங்க நான் அரை கிலோ கடைக்கு கரையிட்டுங்க பாருங்க இப்போ நம்மளுக்கு பாகு நல்லா கரைஞ்சி காஞ்சி வருதுங்க பபிள் சுட்டு எடுத்து ஊற்றினா இப்படி சொட்டு சொட்டா விழுது வாருங்க இந்த பாதத்தில் நம்ம எடுத்து இறக்கி வச்சுக்கலாங்க இப்படி தொட்டோம்னா பிசு பிசுன்னு இருக்கணுங்க பாருங்க இந்த மாதிரி பிசு பிசுன்னு வர மாதிரி இருக்கணுங்க இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க இறக்கி வச்சுட்டு நம்ம இப்போ நெய் ஊற்றி வச்சுருந்தோம்லங்க எடுத்து வச்சுக்கலாங்க நான் அரை லிட்டர் நெய் ஊற்றி வச்சுக்கிறேங்க கால் கிலோ மாவுங்கிறனால பத்திலாம் நம்ம திரும்ப ஊற்றிக்கலாங்க ஏன்னா ரொம்ப நெய் காஞ்சிச்சின்னா திருப்பி அதை யூஸ் பண்ணுறக்கு நல்லா இருக்காதுங்க இப்போ நெய் காயிட்டுங்க நான் கடல மாவு வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க தண்ணி ஊற்றி ஊற்றுற பக்குவத்துக்கு மாவு வந்து கரைச்சி வச்சுக்கிறேங்க எடுத்து ஊற்றுனா இப்படி தோசை மாவு பத்தில் இருக்கணுங்க கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிறேங்க நான் நெய் சூடாகட்டுங்க பாருங்க நெய் காஞ்சிருச்சு நம்மளுக்கு நெய் காஞ்ச நல்லா ப்ரௌன் கலரில் ஆயிருங்க இப்போ நம்ம வந்து பூந்தி ஊற்றிக்கலாங்க நெய்ங்கிறதுனால நல்லா பொங்கி வருங்க அதனால தான் நெய் அளவாக கம்மியாக ஊற்றணுங்க பாருங்க சூப்பராக பூந்தி பொறிஞ்சு வந்துருச்சுங்க நம்ம வந்து இது கொஞ்சம் நொசுக்கு நொஸுக்குன்னு இருக்கிற பக்குவத்திலேயே நம்ம எடுத்துடுங்க பச்சை மாவு மட்டும் இல்லாமல் நல்லா வெந்து இருக்கிற அளவுலையும் எடுத்துடுங்க ஒரு முருன்னு ஆச்சுன்னா ரெட்டுக்கு நல்லா இருக்காதுங்க இப்போ எடுத்துக்கலாங்க நம்ம நான் இப்போ எடுத்த பூந்தியை அந்த பாகக்குள்ள அப்போவே போட்டுக்கிறேங்க நானு போட்டா தான் நல்லா அந்த பாகம் ஊறி வருங்க அதுக்குள்ள போட்டுக்கிறேங்க ஒரு திரும்ப நம்ம பூந்தியும் ஊற்றிக்கலாங்க பூந்தி அவ்வளோதாங்க இதே மாதிரி எல்லா பூந்தியும் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் காட்டுறேங்க உங்களுக்கு பாருங்க நாலஞ்சு தடவை நான் போட்டு எடுத்துங்க இப்படி நுறைய அடங்குனாலே எடுத்துடணுங்க இப்போ எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோம்னா நல்லா நஞ்சு போகணுங்க உள்ளே இருக்கிற மாவு பச்சை மாவு மட்டும் வெந்தால் போதுங்க இந்த மாதிரி பெரிய பபில் விடுறப்ப நம்ம சத்த அடங்கினவுடனே எடுத்துடலாங்க இப்போ சரியாக இருக்குங்க நம்மளுக்கு பாருங்கள் நம்ம எடுத்த பூந்திவெல்லாம் இது உடனே உடனே போட்டு நம்ம இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோங்க பாருங்கள் எல்லாம் நிறைய இல்லைங்க அளவாக இருக்குது ட்ரையாக தான் இருக்கு பாருங்க வடிவே இல்லை எண்ணெண்ணெய் நம்மளுக்கு கரெக்டான பக்கத்தில் போட்டோம்னா எண்ணெயில் போட்டாலும் சரி நெய்யில் போட்டாலும் சரி எண்ணெய் இழுக்காதுங்க இது உடனே உடனே உள்ளே போட்டுங்க நம்ம கலந்து விட்ருணுங்க அப்போ தான் நல்லா பூந்தி ஊறி லட்டு பிடிக்கிறதுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வருங்க இப்படி கலந்து கலந்து விட்டு வச்சிடணுங்க இதே எல்லாத்தையும் எடுத்து போட்டு கலந்துடணு கடைசி நம்ம பாருங்க இப்போ முந்திரி முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து எடுத்துக்கலாங்க பூந்தி எல்லாமே போட்டு எடுத்தாச்சுங்க நம்மளுக்கு நல்லா வருவட்ருச்சுங்க முந்திரி திராட்சை எடுத்துக்கலாங்க பாருங்க நம்ம எல்லாம் எடுத்து கொண்டுவதாச்சுங்க முந்திரி திராட்சையை போட்டுக்கலாங்க ஜாதிக்காய் வந்து சும்மா கொஞ்சமாக தான் போடணுங்க நல்லா ஜீரணமாக இருக்கும் வாசனைக்காகவும் போடணுங்க நிறைய போட்டால் நல்லா இருக்காதுங்க சும்மா கொஞ்சமாக துருவி எடுத்து வச்சுக்கிறேங்க அதையும் போட்டுக்கிறேங்க ஏலக்காய் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிறேங்க அதையும் போட்டுக்கலாங்க நம்ம பச்சக்கறிப்பூரை வந்து ஜாதிக்காய் போட்ட மாதிரியே தாங்க சும்மா லைட்டாக பாருங்க சும்மா கொஞ்சமாக அளவுக்கு தான் போடணுங்க நிறைய போடக்கூடாதுங்க நம்ம போடுற லட்டுக்கு தகுந்த மாதிரி தான் போடணுங்க சும்மா பேருக்கு கொஞ்சமாக மட்டும் போட்டால் போதுங்க நிறைய போட்டால் சாப்பிட முடியாதுங்க இப்போ டைமண்ட் கல்கண்டு தேவைக்கேற்ப நம்ம போட்டுக்கலாங்க அவ்வளோதாங்க இதை கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க உருண்டை பிடிச்சிட்டு இது நல்லா இப்படி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க பாருங்கள் கரெக்டான பக்குவத்தில் கரெக்டாக இருக்குதுங்க நீங்கள் பாகு கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க மறுபடியும் கொஞ்சம் மாவு போட்டு கலக்கி பூந்தி போட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடுங்க பயப்படாதீங்க இவ்வளோதாங்க கலந்துட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க நம்மளுக்கு சுவையான நாவில் அச்சு ஊரளவுக்கு சுவையான மனமான பூந்தி லட்டு நெய் பூந்தி லட்டு ரெடிங்க திருப்பதி லட்டு கூட இவ்வளோ டேஸ்ட் இருக்காதுங்க அவ்வளோ நல்லா இருக்குங்க நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இப்போ நான் உருண்டை பிடிச்சிக்கிறேங்க எல்லா உருண்டையும் பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நம்மளுக்கு சூப்பரான சுவையான லட்டு ரெடிங்க நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் நாளைக்கு இன்னொரு சமையலில் நம்ம சந்திக்கலாங்க நன்றிங்க